சாபம் அப்படின்றது உண்மையிலே இருக்கா சார்? ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு காரியம் பண்ணிடுவோம், பண்ணிட்டு ஏதாவது ஒரு வார்த்தையில விட்டுடுறாங்க, அது பலிக்குமா சார்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாபம்ங்கிறது உண்மையான உண்மை. ஆனால் சாபத்தை பார்த்து பயப்படணும்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தவங்களை பற்றி பழிச்சொல் பேசி அதனால் அவங்க குடும்பத்தில் பல குழப்பங்கள் ஏற்படுறது, நம்பிக்கையாக இருக்கவங்கள்ட்ட நம்பிக்கை துரோகம் செய்கிறது, இது எல்லாமே சாபமாக ஆட்டோமேட்டிக்காக மாறிடும், டிஃபால்ட்டாக மாறிடும்.
ம்.
நீங்கள் ஒன்றும் யாரும் சாபமே கொடுக்க வேணாம். ஆனால் ரோட்டில் ஒருத்தர் போகிறாரு, திட்டிட்டு போகிறார், நீ சாகத்தாண்டா போகிற அப்படின்னு, அதெல்லாம் ஒன்று நடக்கணுங்கிற அவசியம் இருக்கும்போது பெற்றவர்களை கண்டிப்பாக பார்க்க வேண்டும்.
ம்.
நான் சொல்கிறது என்னென்னா, எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து உங்களை பெற்றவங்க 10 மாதம் சுமந்த அந்த டைலாக்லாம் நான் சொல்லவே இல்லை. ஒரு பெரியவங்க, நீங்கள் வயசான பெரியவர் ஒருத்தர் ரோட்டில் போகிறார், பசிக்குதுன்னு கேட்குறாரு, வாங்கி கொடுப்பீங்களா மாட்டீங்களா? எப்பேற்பட்டாலும் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க சாப்பிட்றதுக்கு, இல்லையா?
ஆமா. ம்.
கண்டிப்பாக வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மா அப்பாவை நீங்கள் பார்த்து தான் ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா மனித பிறவியில் வந்து மறுபிறவி வேண்டாம் தான் தேவாரம், திருவாசகத்திலேருந்து பட்டினத்தார்லேருந்து எல்லா சித்தர்களும் இன்றைக்கி தியானம் செய்கிறதே மறுபிறவி வேண்டாங்கிறத நோக்கித்தான். இதில் வந்து பாவம் பண்ணவங்க அப்படிங்கிறது வந்து சாபத்தினால வரதில்லை, பாவம் செய்யக்கூடிய ஒரு கர்மா.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம், திருச்சிற்றம்பலம். சொல்லுங்கள்.
சார், போன பதிவுகளில் வந்து சனி தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா, சனி பகவானை யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக வந்து சாபம் அப்படின்ற ஒரு விஷயம். சாபம் அப்படின்றது உண்மையிலே இருக்கா சார்? ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு காரியம் பண்ணிடுவோம், பண்ணிட்டு ஏதாவது ஒரு வார்த்தையில விட்டுடுறாங்க, அது பலிக்குமா சார்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாபம்ங்கிறது உண்மையான உண்மை. ஆனால் சாபத்தை பார்த்து பயப்படணும்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ உண்மையும் சொல்கிறீங்க, பயப்பட வேண்டாம்னு சொல்கிறீங்க, நீங்கள் இருக்குன்னு சொல்கிறீங்களா இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா ஒரு கேள்வி வரும்.
பயப்படணும்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு தவறு பண்ணுறீங்க, ஒரு தவறு ஒருத்தர், நீங்கள் வேண்டாம், யாரோ ஒருத்தர் ஒரு தவறு பண்ணுறாங்க, ஒரு தவறை பண்ணிட்டாங்க, அவங்க ஒன்றுமே யாரும் அவங்களுக்கு சாபமே கொடுக்க வேண்டாம், அதுவே அவங்களுக்கு சாபமாக மாறிடும். அவங்க உண்மையாக தவறுன்னா மிகப்பெரிய இவரால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்க, ஒரு குடும்பமோ தனிப்பட்ட ஒரு நபரோ இவரால் பாதிக்கப்பட்டாங்க, பாதிச்சிருச்சுன்னா இவர் ஒன்றும் சாபமே கொடுக்க வேண்டாம், தானாகவே அது சாபமாக மாறிடும், கண்டிப்பாக மாறிடும், அதில் மாற்றமே கிடையாது. மாறி அவங்க ஏதோ ரூபத்தில் அந்த கர்மாவை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும்.
ம்.
அதனால தான் நேர்மையாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும். யார் வியாபாரத்தில் வந்து 10 ரூபாய்க்கு வாங்கி 15 ரூபா விற்கலாம், அது அவங்க வியாபாரம், அதை நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒருத்தரை கடுமையாக ஏமாத்துறாங்களே, உனக்கு இப்படி கொடுத்துட்றேன் அப்படி கொடுத்துட்றேன், 10 வட்டி கொடுத்துட்றேன், காசை வாங்கின்னு தராமல் இழுத்தடிக்கிறது, எப்போ கொடுத்தேன்னு கேட்குறது, அடுத்தவங்களை போய் அவங்க உடல்நிலை பாதிக்கிற மாதிரி ஏதாவது செய்கிறது, அடுத்தவங்களை பற்றி பழிச்சொல் பேசி அதனால் அவங்க குடும்பத்தில் பல குழப்பங்கள் ஏற்படுறது, நம்பிக்கையாக இருக்கவங்கள்ட்ட நம்பிக்கை துரோகம் செய்கிறது, இது எல்லாமே சாபமாக ஆட்டோமேட்டிக்காக மாறிடும், டிஃபால்ட்டாக மாறிடும்.
ம்.
இப்போ நீங்கள் செல்ஃபோனில் டிஃபால்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி மாறிடும்.
ம்.
நீங்கள் ஒன்றும் யாரும் சாபமே கொடுக்க வேணாம். ஆனால் ரோட்டில் ஒருத்தர் போகிறாரு, திட்டிட்டு போகிறார், நீ சாகத்தாண்டா போகிற அப்படின்னு, அதெல்லாம் ஒன்று நடக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது.
ம்.
யாருக்கும் அது பலிக்காது. சும்மா அனாவசியமாக ஒருத்தர் சாபம் கொடுக்குறது, நீ அனுபவிப்பேன்னு திட்டுறது, ஒரு அம்மா வந்து பிள்ளையை திட்டுறதெல்லாம் பலிக்கவே பலிக்காது.
ம்.
பிள்ளை வந்து அம்மாவை திட்டுறது பலிக்காது.
அதான் சொல்லுவாங்க சார், பெண் சாபமும் சரி, பெற்றோர்கள் சாபமும் சரி, சொன்ன உடனே பளிச்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பயமும் இருக்கு.
இதெல்லாம் அதாவது அதை பெற்றவர் சாபம்ங்கிறது எந்த உண்மையாக சொல்லப்போனால் 90%, 100 சொல்ல மாட்டேன், 90% பெற்றவர்கள் வந்து உண்மையாக பெரிய சாபம்லாம் ஆழமாக கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
என்னதான் இருந்தாலும் அந்த கோவத்தில் சொல்லுவாங்களே தவிர அப்புறம் கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. ஆனால் இது இந்த இடத்துல ஒரு கருத்து பதிவிடணும். கண்டிப்பாக இருக்கும்போது பெற்றவர்களை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். நான் சொல்கிறது என்னென்னா, எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து உங்களை பெற்றவங்க 10 மாதம் சுமந்த அந்த டைலாக்லாம் நான் சொல்லவே இல்லை. ஒரு பெரியவங்க, நீங்கள் வயசான பெரியவர் ஒருத்தர் ரோட்டில் போகிறார், பசிக்குதுன்னு கேட்குறாரு, வாங்கி கொடுப்பீங்களா மாட்டிங்களா? எப்பேற்பட்டாலும் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க சாப்பிட்றதுக்கு, இல்லையா?
ஆமா. ம்.
கண்டிப்பாக வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மா அப்பாவை நீங்கள் பார்த்து தான் ஆகணும். அவங்க உங்களை வளர்த்தாங்க, பெற்றாங்க. இந்த பையன் கேட்கலாம், யார் என்னையை கேட்டால் நீ பெத்தேன்னு கேட்கலாம். அந்த கேள்வி நியாயமான கேள்வி தான். இது யாருக்காவது ஒருத்தருக்கு நான் சொல்கிறது வந்து கடுமையான வார்த்தைகளாக தெரியும், ஆனால் உண்மை அதுதான். ஆனால் இருக்கும்போது பார்க்கணும். நீங்கள் இறந்ததுக்கப்புறம் ஜோசியர் சொன்னார் திதி கொடுக்கணும்னு சொல்லி நிறையா வாழை இலையை போட்டு இருக்கும்போது சாப்பாடு போடாமல் அதுக்கப்புறம் இருக்க எல்லா சாப்பாடையும் பரிமாறி அப்பா அம்மாவுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு போடுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
அது மாதிரி பண்ணக்கூடாது. அது மாதிரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆழ் மனசில் ஒரு பதிவு இருக்கும், நம்ம செய்யலையே, கவனிக்கலையே, அதுவே உங்களுக்கு சாபமாக மாறிடும். பார்த்தீங்கன்னா உங்கள் மனம்தான் உங்களை சாபத்துக்கு. நீங்கள் ஒருத்தரை நீங்கள் ஏமாற்றிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள அந்த உணர்வு இருக்கும், நான் அவரை ஏமாற்றிட்டேனேங்கிற உணர்வு உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்காது, உள்ளுக்குள்ளே அது பதிவு, ஆழ்மன பதிவு இருக்க தான் செய்யும்.
ம்.
அது ஆஸ்ட்ரல் பாடியில் ஃபுல்லாக பதிஞ்சிரும். அது ஆட்டோமேட்டிக்காக சாபமாக உங்களுக்கு வேலை செய்யும்.
ம்.
அதில் மாற்றமே கிடையாது. அதனால் யாருக்கும் அந்த கெடுதலும் பண்ணாமல், யாருக்கும் துரோகம் பண்ணாமல், அடுத்தவங்க பொருளை ஏமாற்றாமல், கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் ஒரு நிச்சயமாக உங்களுக்கு சாபமாக தான் மாறும்.
ம்.
அதனால் சாபங்கிறது உண்மைதான். சாபத்தில் வந்து நிறையா வகைப்படும். இப்போ பிரேத சாபம்னு கூட ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பிரேதத்தை வந்து எட்டி மிதிக்கிறதோ இல்லை அதை உதாசீனப்படுத்தினீங்கன்னா அதில் வந்து இந்த பிரேதத்தில் வந்து தனஞ்சயன்னு ஒரு ஆவி இருக்கும் உள்ள.
ம்.
தச வாயுக்கள்னு சொல்கிறது. ஒரு உடம்புல வந்து தச வாயுக்கள் இருக்கும்.
ம்.
நீங்கள் தச வாயுக்களில் வந்து தனஞ்சயன் தான் பேயா அலையிறதுன்னு சொல்கிறது. அது யாரையும் ஒன்றும் பண்ணாது. நீங்கள் புதைச்சாச்சு அப்படின்னு சொன்னால் 3 நாள் ஆகும் அது வெளில வர, இல்லை 4வது நாள் ஆகும்.
ஆமா.
மழை காலத்தில் 4 நாள் ஆகும், வெயில் காலத்தில் 3 நாள் ஆகும்.
ம்.
எரிச்சாங்கன்னா அன்னைக்கே வெளியில் வரும். இந்த தனஞ்சயன் உள்ளே இருக்கும்போது நீங்கள் அதை கை கால் பட்டோ அதை அவமரியாதை பண்ணி ஒரு வைத்தறிச்சலோடு அதை எப்போ செத்து தொலைஞ்சா அப்படின்னு நினச்சிக்கிச்சு பண்ணி அது பிரேத சாபமும் மாறிடும். அதேமாதிரி பெண் சாபம்ங்கிறது உங்களால் ஒரு பெண் கடுமையாக பாதிக்கப்படுறான்னு வைங்க. ஆக்சுவலாக இயல்பாகவே பெண்களுக்கு வந்து ஆண்களோட மூளையும் அதிகம், உடல் பலமும் அதிகம். அதனால தான் அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் நம்ம இயல்பு என்னென்னா பெண்கள் ஏதோ பலகீனமாங்க மாதிரி ஆம்பளை கொண்டு பண்ண சொல்லுங்கிற மாதிரி ஆயிடுறாங்க. ஒரு ஸ்டேஜ் அவங்களுக்கு வந்து அந்த பருவ வயது முடிந்த உடனே அவங்களுக்கு ஒரு பலகீனம் வந்துடும். இந்த ரத்தப்போக்கு இருக்கிறனால தான் உளுந்தங்களி இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு பெரிய சப்ஜெக்ட் தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
ம்.
ஸோ அதனால் பெண்ணு வந்து பாதிக்கப்பட்டாங்க உங்களால் நான் கொடுக்குற சாபம் கண்டிப்பாக பலிக்கும்.
ம்.
ஆனால் அவங்க உங்களை கொடுமைப்படுத்திட்டு சாபம் கொடுத்தாலும் பலிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து இந்த நியாயமான சாபங்கள் கண்டிப்பாக பலிக்கும்.
ம்.
கொடுக்கலைனாலுமே அது பலிக்க தான் செய்யும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. அதனால் நிறைய சாபங்கள் வகை இருக்குது. அது ஒரு 15 வகையான சாபங்கள் கிட்டத்தட்ட இருக்குது. என்னென்ன சாபம், என்னென்ன அதுக்கான வழிமுறைகள், எப்படி எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு அதை ஒரு சப்ஜெக்ட் நம்ம விரிவாக பேசுவோம். அதை பற்றி என்னென்ன சாபங்கள் இருக்குது, அது என்னென்ன காரணத்தில் சில கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும்.
கண்டிப்பா சார்.
எப்படின்னா ஒரு காலத்தில் வந்து சொல்லக்கூடிய கருத்து வந்து அந்த காலத்துக்கு உகந்ததாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கு மாறுதல் இருக்கும்.
ஆமா.
இப்போ வந்து ஒரு சாமியார் வந்து பாடம் நடத்துகிறார், டெய்லி சத்சங்கம் பண்ணுறார், ஒரு 3 மணி நேரம் சாயந்தரம் சிஷ்யர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க.
ம்.
அப்போ ஒரு எலி தொல்லை நிறையா இருந்தது. அப்போ சாமியார் வந்து ஒரு பூனையை கொண்டாந்து கட்டுங்க அப்படின்னாரு. ஸோ அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்து பூனையை கட்டிடுவாங்க. எலி வராது. பூனையை பார்த்தோன்னே பாடம் நடந்து சத்சங்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். அவர் ஒரு பீரியடில் இறந்துடுறாரு. சிஷ்யன் வந்து பாடம் நடத்த வேறொரு இடத்துக்கு போய் பாடம் நடத்துகிறான். அப்போ பாடம் நடத்தும் போது சத்சங்கம் ஆரம்பித்தோன்னு சொல்கிறான், எலி இது பூனையை கட்டணும் ஆரம்பித்தோன்னு தெரியாதா உங்களுக்கு, பூனையை கொண்டாந்து கட்டுங்கன்னா அது ஒரு வழக்கம் ஆயிடுச்சு.
ம்.
இந்த மாதிரி இன்றைக்கி நம்ம கல்யாணங்களில் ஒரு காலத்தில் பண்ண சில அந்த சாங்கியங்கள் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது சாங்கியங்கள்லாம் உண்மை தான், இல்லைன்னு சொல்ல வரல, அது கலாச்சாரம், அது உண்மையான கலாச்சாரம். ஆனால் அதுலேயும் நிறைய இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் பண்ண முறையை அப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பார்த்திங்கன்னா விடாமல். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி இந்த சாபங்கள்லையுமே அந்த 15 வகையான சாபங்களை வந்து நிறைய 15க்கு மேலே சொல்லியிருக்கு, நிறைய நூல்கள் சொல்லியிருக்கு. அதில் வந்து சில வகை இப்போ ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. ஆனால் வந்து அப்போ வந்து அது சில 10 வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. 10ங்கிறது சுமாராக சொல்கிறேன் நான், அது 9ஆக இருக்கலாம் இல்லை 11ஆக இருக்கலாம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக இருக்குது.
ம். 16. ம்.
ஸோ அதை பற்றி விரிவாக சொல்லி அதுக்கு என்ன வழிமுறை, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க நம்ம சொல்லுவோம் கண்டிப்பாக.
கண்டிப்பா சார்.
பொதுவாக சாபங்கிறது உண்மைதான், அதில் மாற்றமே கிடையாது.
ம். Okay sir. சாபம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரே ஒரு குட்டியான ஸ்டோரி சார். நம்ம குழந்தையா இருக்கும்போது ஒரு படம் பார்த்துருப்போம். சாபம் அப்படின்னு நீங்க பெற்றிருந்தீங்க அப்படின்னா மறுபிறவி மனித பிறவியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு படம் பார்த்திருந்தேன். அதுல என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, உங்களுக்கு மனித பிறவி இருக்காது, அதுக்கு பதிலா நீங்க மாடாவோ நாயாவோ பிறக்கிறதுக்கு வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி பார்த்தேன் நான். அது உண்மைதானா? அப்படி ஒரு பிறவி இருக்கா?
அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா மனித பிறவியில் வந்து மறுபிறவி வேண்டாந்தான் தேவாரம் திருவாசகத்திலேருந்து பட்டினத்தார்லேருந்து எல்லா சித்தர்களும் இன்றைக்கி தியானம் செய்கிறதே மறுபிறவி வேண்டாங்கிறத நோக்கித்தான் தியானமும் மன அமைதிக்காகவும் தான் இருக்குது. இன்றைக்கி ஞானம் அடைகிறதே மறுபிறவி மறுபிறவி இருக்கக்கூடாது. ஜீவன் முக்திங்கிறதே வந்து மறுபிறவி இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் இருக்குது.
ம்.
இதில் வந்து பாவம் பண்ணவங்க அப்படிங்கிறது வந்து சாபத்தினால வரதில்லை. பாவம் செய்யக்கூடிய ஒரு கர்மா ஒரு ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய வீட்டில் வந்து பிறக்குது. நான் சொல்கிறது அர்த்தமாகுதா?
ம்.
ஒரு பாவத்தை, ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு கர்மா வந்து அந்த கர்மா அமைப்பு ஒரு கஷ்டப்படக்கூடிய ஜீவனை பெறக்கூடிய வீட்டில் வந்து அது குழந்தையாக பிறக்குது ஆக்சுவலாக. ஸோ அவங்களுடைய கர்மாவும் இந்த கர்மா வந்து கூட்டு கர்மாவாகி அனுபவிக்கிறாங்க.
ம்.
இதுதான் ஆக்சுவலாக வந்து உண்மை. எப்போவுமே நம்ம பிறவிகளை பொறுத்தவரை நம்ம பார்த்ததில்லை. ஆனால் நம்ம கிரந்தங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பிறவி மனித பிறவின்னு, அடுத்த பிறவி மாடாய் மனிதனாய், நம்ம சொல்கிறோம் புல்லாய் புழுவாய் பூண்டாயின்னு சொல்லிட்டு சிவபுராணத்தில் வருது இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம இது பண்ணுறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பசுமாடு வந்து ஒரு அருமையான ஜீவன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஜீவன்.
ம்.
நீங்கள் மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா மனிதன் தான் ரொம்ப பாவப்பட்ட ஜீவனாக கருதப்படுது. மனிதன் மட்டும்தான் இன்னொரு மிருகத்தோட பாலை குடிக்கிறான்.
ம். ஆமா.
எந்த மிருகமும் மற்ற மிருகத்தோட பாலை குடிக்கிறதே கிடையாது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
குடிக்காது. ம்.
மனிதன்கிட்ட தான் எல்லா விதமான எண்ணங்கள்ங்கிற ஒரு தீய விஷயமே இருக்குது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. மற்ற இதெல்லாம் கிடையாது. இப்போ யானை எடுத்துக்கிங்கன்னா அது சுழுமுனை சுவாசி அது.
ம்.
அதனால தான் யானைகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறது.
ம்.
மாட்டுடைய சாணத்தை வந்து இன்றைக்கி நம்ம வந்து வாசலில் தெளிக்கிறோம், இன்றைக்கி நல்லதுங்கிறோம்.
வாசலை தெளிக்கிறோம்.
கோமியத்தை வந்து இடத்த சுத்தப்படுதுங்கிறோம். ஏன்னா அந்த விஷத்தையெல்லாம் முறித்து நல்ல விஷயங்களை அது யூரினில் போகுது, அதோடைய கோமியத்தில் போகுது.
ம்.
அது அதை வந்து வீட்டில் தெளித்தா நல்லதுங்கிறோம் ஆக்சுவலாக. பாலை வந்து பசும்பால் தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணால் விசேஷங்கிறோம். அதில் அவ்வளோ புரோட்டீன் இருக்குங்கிறோம் ஆக்சுவலாக. அப்போ அதை விட மனிதனை விட அது நல்ல பிறவி தான் ஆக்சுவலாக சொல்ல போனால், இல்லைங்களா?
ம். <laughs>
நாய் வந்து மிக மிக நன்றி உள்ளது. என்ன அடித்தாலும் திருப்பி வந்து உங்களை சுற்றி சுற்றி வரும் பார்த்தீங்கன்னா.
ஆமா.
அது என்னென்ன அசைவம் சாப்பிடுதோ சைவம் சாப்பிடுதோ. நான் வந்து புலியை போய் அசைவம் சாப்பிடாதுன்னு சொல்ல முடியாது, சிங்கத்தை போய் அசைவம் சாப்பிடாது, பாம்பை போய் அசைவம் சாப்பிடாதுன்னு நான் சொல்ல முடியாது. அதோட இயல்பே அதுதான். ஸோ அதனால் நாய்கிட்ட ஏதோ குணங்கள் இருக்கலாமே தவிர, ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது என்ன அடித்தாலும் திருப்பி உங்களை சுற்றி சுற்றி வரும்.
ம்.
5 மாதம் கழிச்சு கூட ஞாபகம் வச்சுருக்கோம். நம்ம கூட 6 மாதம் கழிச்சு எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்க எனக்கு ஞாபகம் இல்லைம்போ, அது மறக்காது. கரெக்டாக ஒரு வாட்டி இதுக்கு உணவு கொடுத்தாச்சுன்னா அது திருப்பி உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் வச்சு உங்களை சுற்றி சுற்றி வரும். ஏன்னா அதை நாங்கள் கண் கூட அனுபவிச்சிருக்கோம் அது ஆக்சுவலாக.
ம்.
அதனால் வந்து அப்படி சொல்லக்கூடாது, சாபம் வந்தவங்களாம் அடுத்த பிறவியில் மிருகமாக பறக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது. இருந்தாலும் வந்து நீங்கள் அந்த பண்ண கர்மா அடிப்படையில் தான் பிறவி இருக்குன்னு இருக்கோம். ஒரு சிலர் இருக்காங்க மிக நல்ல பழக்க வழக்கத்தோட, நல்ல எண்ணங்களோட, நல்ல உதவி மனப்பான்மையோடு இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க பார்த்தீங்கன்னா.
ம்.
இதெல்லாம் கர்மாவோட அடிப்படைன்னு அவங்கள வச்சே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா நம்ம கண்டிப்பாக. அதான அடிப்படை உண்மை.
நிச்சயம். அதே மாதிரி நீங்க ஒரு பதிவு சொல்லியிருந்தீங்க. தனஜெயன் அப்படின்ற ஒரு ஆத்மா வந்து வெளியே வரும், 3வது நாள் 4வது நாள்ல வெளியே வரும் அப்படின்றது. பாவப்பட்ட ஆத்மா அப்படின்றது இன்னமும் இந்த பிரபஞ்சத்துல சுத்திக்கிட்டே இருக்குமா சார்?
கண்டிப்பாக இருக்கும். எப்படின்னா, இப்போ நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறதோ இல்லை அகால மரணம் சொல்லி விபத்தில் மரணம் அடைகிறதோ, ஒருவேளை ஆயுள் பாவத்துக்கு முன்னாடி மரணம் அடையலான்னு கிரந்த நூல்கள் சொல்லுது, நம்ம பார்த்ததில்ல.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து வெளிநாடுகளில் இங்கேயும் சரி, ஒரு ஆவி வந்து நான் இறந்து போனதுக்கப்புறம் என் உடலை நான் பார்த்தேன், திரும்ப எனக்கு உயிர் வந்துச்சுன்னு சொன்ன ஆதாரங்கள்லாம் நிரூபிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு எங்கேயோ ஒரு நாட்டில் வந்து கரெக்டாக நாடு பேர் தெரியல, கேஸ் கூட நடந்தது, அப்புறம் உண்மைன்னு நிரூபித்தாங்க. அப்படிங்கும்போது நம்ம அந்த நடுவில் வந்து நம்ம உடம்பை நம்ம பார்க்க முடியுதுங்கிறது இருக்குது. இன்றைக்கும் சித்தர்கள் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. கூடு விட்டு கூடு பாய போய் நம்ம உடலை பார்க்கக்கூடிய அமைப்பு, உடலை பாதுகாத்து வைக்க சொன்னதாகவும் அதை வச்சு கூட படமெல்லாம் கூட வந்துச்சு நிறையா.
ஆமா, ஆமா சார்.
அதனால் வந்து உங்களுக்கு வந்து இந்த தனஞ்சயன்கிறது வந்து ஒரு வாயு, தச வாயுக்கள்னு சொல்கிறது.
ம்.
நீங்கள் அதுக்காக தான் தசமகா வித்யாவில் 10 தெய்வங்கள் இருக்கும்.
ம்.
காளி, துர்கை, ராஜராஜேஸ்வரி, தாரா, பகாலமுகி, சின்னமஸ்தான் 10 தெய்வங்கள் இருக்கும். அது மாதிரி 10 வாயுக்கள் இருக்குது உடம்புல. ஒவ்வொரு வாய்க்கும் ஒரு தேவதை அதிபதி இருக்குது. அதில் தனஞ்சயனுங்கிற ஆவி ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து ஆவியாக சுற்றுது. அதில் கெட்ட ஆவி நல்ல ஆவிங்கிறத அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, கெடுதலான அமைப்பில் வாழ்ந்தாங்களா நல்ல அமைப்பில் வாழ்ந்தாங்களா. இறந்ததுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், ரோட்டில் வந்து ஒரு கயிறு கிடக்கு.
ம்.
ஆனால் தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது பாம்பாக தெரியுது. நீங்கள் கிட்டத்தில் போய் பார்த்த உடனே அந்த கயிறுன்னு தெரிஞ்சு நீங்கள் தெளிவாகிறீங்க, ஒரு கயிறை தான் பாம்பு இல்லை அப்படின்றீங்க. பட் இந்த ஆவிக்கு, தனஞ்சயன் ஆவி வந்து அது இறக்கும்போது என்ன நினச்சதோ, இப்போ அது பாம்புன்னு நினச்சிருச்சுன்னா அது கயிறாக இருந்தாலும் அது பாம்பாக தான் பாவிக்கும்.
ம்.
அதுக்கு வந்து நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது.
தெரியாது. ம்.
அது என்ன நினச்சி இறந்ததோ, ஒரு பெண்ணுடைய மோகத்தில் இறந்துருக்கு அப்படின்னா அதை சுற்றி சுற்றி அதை பிடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு ஒரு அமைப்பு இருந்தது. இப்போ உள்ள இந்த எலக்ட்ரானிக் சிட்டி, எலக்ட்ரிக்கல் இது, அப்புறம் வந்து எலக்ட்ரானிக் இது நிறைய வந்து ரேசஸ் இருக்கிறதுனால பெரிய பலன் இல்லைங்கிற ஒரு அமைப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா முன்னாடியெல்லாம் இந்த ஒய்ஜோ போர்டு வச்சு ஆவிகளோடு பேசுவாங்க.
ஓஜா போர்டு.
அதுக்கப்புறம் வந்து நல்ல இது உள்ளவங்க வந்து அதுக்குன்னு அவங்களுடைய ஒரு மீடியமாக வேலை செய்வாங்க. உட்காந்து அந்த ஆவிகள் பேச சில போலியாக கூட இருக்கலாம். இப்போ சாமி வந்து நிறைய பேர் ஆடுவாங்க பார்த்தீங்கன்னா, 1-2 உண்மையாக இருக்கும், ஒரு 80% பொய்யாக தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ம். ஆமா. ம்.
அதுபோல் வந்து நீங்கள் வந்து அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி, அதாவது இறக்கக்கூடிய காலத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்கன்னா அந்த துர்ராவியாக அதை சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அதை கட்டக்கூடிய அமைப்புன்னு சொல்லி நிறையா மந்திரங்கள் இருக்குது, அதுக்கான முறைகள் இருக்குது நிறைய, அதெல்லாம் இருக்குது. இந்த காலத்தில் அதெல்லாம் பயன் தருமானா இருக்குது. சில இடங்களில் பயன் இன்றைக்கி கிராமங்களில் பயன் தந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இன்றைக்கி இந்த எலக்ட்ரிசிட்டி நிறையா வந்துருச்சு, எலக்ட்ரானிக் நிறையா வந்துருச்சு, நிறைய ரேஸ், இந்த டிஜிட்டல், இந்த நம்ம செல்ஃபோன் டவர் இதெல்லாம் நிறையா வந்து நம்ம குருவி கூட உயிர் வாழ முடியலைங்கிறோம்.
ஆமா.
அதனால் இதெல்லாம் இப்போ அவ்வளோ பெருசாக தெரிகிறதில்ல ஆக்சுவலாக.
ம். எது உண்மை எது பொய்ன்னு எப்படி சார் கண்டுபிடிச்சுக்கிறது? இப்போ சாமி ஆடுறதை பத்தி சொல்லியிருந்தீங்க. அதில் 80% பொய்யா கூட இருக்கலாம், 1-2 உண்மையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆத்மாவை பொறுத்தவரை அந்த மாதிரி தான் இருக்கும், நல்லது கெட்டது அப்படின்னு 2 வகையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நமக்கு தெரிய வருமா இது உண்மை இது பொய் அப்படின்னு?
கண்டிப்பாக வந்து நிறையா நேரம் வந்து நமக்கு தெரியும் இது நமக்கு சரியாக வராது. நீங்கள் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறீங்க, ஒரு ஃபுட்டை ஆர்டர் பண்ணிட்டீங்க, கொண்டாந்து வச்சாச்சு, ரெண்டாவது வாய் எடுத்து வைக்கும்போது என்னமோ பண்ணுற மாதிரி இருக்கேன்னு தோணும். அப்படியே எந்திரிச்சு வந்துட்டிங்கன்னா 150, 200, 500 போச்சு.
அதை சாப்பிட்டீங்கன்னா ஃபுட் பாய்சன் ஆகலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்து முடிச்சுருவாங்க, இல்லை பையன் பார்த்து முடிச்சுருவாங்க.
ம்.
முடிச்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு, அப்பயே எனக்கு தெரியும் பிரச்சனை வரா மாதிரி எனக்கு தோணுச்சும்பாங்க. நிறையா பேர் நமக்கு தெரியும், ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் 10% 10 வட்டி தரேன்னு சொன்னோன்னே ஆசை வந்துடும்.
ம்.
போடலாங்க போது ஒரு சந்தேகம் வரும், ஏமாத்திடுவானோ அப்படின்னு உள்ளே தோணிடும். போட்டு தான் பார்ப்போமேன்னு போட்டு மாட்டுறதா நிறைய பேர். நமக்கு உள்ளே வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு கூடவே ஒரு இறையருள், அதான் உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு இருக்குது. அந்த உணர்வு வந்து நம்ம எல்லாருக்கும் அத்தனை பேருக்குமே இருக்குது.
ம்.
அதை நிறைய பேர் ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. அவங்க தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளர்கள். நிறைய பேர் கண்டுபிடிக்க தெரியாமல் தடுமாறுவாங்க, ஒத்துக்கிறதில்ல, வெளி மனசு ஒத்துக்காது. அந்த ஆசை தான் தூண்டி நிற்கும், முன்னாடி நிற்கும். தெரியும் எனக்கு இந்த 15 லட்ச ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டு 50 லட்சத்துக்கு கடன் வாங்குகிறேன், இது பிரச்சனை தான், எப்படியா கட்டிடலாம், ஏதாவது வரும் கட்டிடலான்னு ஒரு அசால்ட்டாக என்ன சொல்லுவாங்க, அசட்டு தைரியத்தில் பண்ணுறது தான்.
ம்.
உள்ளுணர்வு தெரியும், உள்ளுக்குள்ளே இருக்க பிரச்சனை இருக்குன்னு தெரியும். அப்போவே தப்பிச்சுக்கிட்டா வேதனை இல்லை.
ம்.
எல்லாருக்கும் உணரக்கூடிய சக்தி இருக்குது. இவங்க வந்து மென்டலி ஃபிசிக்கலி வீக்காக இருக்கும்போது தான் இது மாதிரி போலியான சாமியாடுபவர்களை நம்பியெல்லாம் ஒரு தூரத்துக்கு போகிறாங்க. ஆக்சுவலாக நான் அதை சாமி இல்லைன்னா சொல்லலை.
ம்.
நிறைய பேர் வந்து பிரசனம் பார்க்குறவங்க இருக்காங்க, பூஜையில் உட்காந்து உடனே கண்டுபிடிக்கிறவங்க இருக்காங்க. பூஜையில் உட்காந்து ஜெபம் பண்ணும்போதே கண்டுபிடிச்சுவாங்க, நல்லதா கெட்டதா, இவருக்கு நடக்க போகிற ஒரு அவரை நினச்சா தெரிஞ்சிடும், அப்படி இருக்காங்க.
ம்.
ஆனால் போலியாக சாமி ஆடுறவங்களும் நிறையா பேர் இருக்காங்க.
ம்.
அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா உங்கள் உள்ளுணர்வு சொல்லும். அந்த உள்ளுணர்வை நீங்கள் எப்போ நம்புறீங்களோ நிறையா விஷயத்தில் நீங்கள் ஜெயிச்சிடலாம்.
நிச்சயமா. சாபம்னா என்ன? சாபம் அப்படின்றது உண்மையா? கர்மா எந்த மாதிரி வேலை பார்க்குது அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. சாபத்துல நிறைய வகைகள் இருக்கு. அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா.